எத்தனை சாமி வந்ததையா இது எந்தந்த சாமி தந்ததையா எத்தனை பாட்டு சொன்னதையா அதை சுத்துற பூமி கண்டதையா அடிச்சு வீசும் கதலையும் அந்த தகப்பராச சுற்றுதையா வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா சேர்ந்து சதுக்கு நிற நலம் பாறையா வாழும் வரையிலும் நீயும் வதக்கிற இருக்கு கேளையா கூடி விளக்கேந்தி கிடந்த வீழும் இருண்டது ஏனையா மாட விளக்கா நீயும் வரத்தான் வீழும் ஏங்கி இருக்கிறா